புரிதல் இல்லாத வாழ்க்கை துடுப்பு இல்லாத படகை போன்றது. சில தூரம் மிதக்கலாம், ஆனால் தொலைதூரம் கடக்க முடியாது. நம்மை விட்டு யாராவது போய்விட்டார்கள் என்றால் சில நேரங்களில் நாம் கலங்கி நிற்போம். மனதுக்கு மிகவும் கஷ்டமாக கூட இருக்கும். சகோதர சகோதரிகளே, நன்றாக ஒரு விடயத்தை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். உதிர்ந்து போறவங்க, வேண்டாம் என்று போறவங்க, விரும்பாம போறவங்க, பிரிஞ்சு போறவங்க, மறந்து விட்டு போறவங்க, தள்ளி போறவங்க, தவித்து விட்டு போறவங்க, துண்டிச்சிட்டு போறவங்க, உணராமல் போறவங்க, இப்படி ஒவ்வொரு காரணம் சொல்லி போறவங்களை நம்மளால புடிச்சு வைக்கவே முடியாது. போறவர்கள் எப்படி வேண்டுமானாலும் போகட்டும். இப்படியான நேரங்களில் நாம் ஒரு விடயத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். எதில் தெரியுமா? யார் விட்டு சென்றாலும் நமக்கு நாம் இருக்கின்றோம் என்பதில்தான். சகோதர சகோதரிகளே, அப்படி இருந்தால்தான் மனதில் நிம்மதி ஏற்படும். நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்களின் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. புரிந்து கொள்ளாத போது புரிந்து கொண்டு புன்னகைத்து பயணித்திடுங்கள். அன்பு ஒரு நாள் உங்களை புரிந்து கொள்ள செய்யும். உணர்வுகளை புரிந்து கொள்ளாத சிலரிடம் எவ்வளவு அன்பை கொட்டினாலும் அது வெறும் குப்பைக்கு போன்றே பார்க்கப்படுகிறது. விலகி போக நினைப்பவர்களை விளக்கம் கேட்டு தடுக்காதே. புரிந்து கொள்ளாத மனிதர்கள் பிரிந்து போவதே மேல். இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படிதான் என்று கண்டு கொள்ளாமல் செல்வது நல்லது. வாழ்க்கையில் சிலர் எதற்கு வருகிறார்கள் என்றும் தெரியாது, சிலர் எதற்கு போகிறார்கள் என்றும் தெரியாது. உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என நினைத்துக்கொள். தேவைக்கு மட்டும் உறவாடும் உறவை விட தேவைக்கு மட்டும் ரத்தம் குடித்து விட்டும் கொசுவு எவ்வளவோ மேல். தேடி போய் பேசுவது தவறு இல்லை. தேடியே வராதவர்களிடம் நீங்களா சென்று பேசுவதுதான் தவறு. எதிர்பார்த்த போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் சந்தோஷம் கொடுப்பது இல்லை. அன்பும் அப்படிதான். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னுடன் நிலைப்பது இல்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் மீண்டும் மீண்டும் முகம் காட்டுவது முட்டாள்தனமானது. நம்மை யாரும் காயப்படுத்துவது இல்லை. தேவைக்கு அதிகமாக மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்மை நாமே காயப்படுத்திக் கொள்கின்றோம். உன்னை விட்டு விலக நினைப்பவர்களுக்கு பாரமாய் இருப்பதை விட அவர்களை பாராமல் இருந்து பார். உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிய வரும். காத்திரு, எல்லோருடைய வேஷமும் ஒரு நாள் களையும். தொடக்கத்தில் தெரிந்து கொள்ள முடியாத அனைத்தையும் பழக்கத்தில் தெரிந்து கொள்ளலாம், யார் எப்படிப்பட்டவர்கள் என்று. சிலரின் நிராகரிப்புகளை ஏற்றுக்கொள். அவர்களிடம் மீண்டும் மீண்டும் கெஞ்சாதே, அவர்களை துரத்தாதே. உன் மதிப்பு என்னவென்பதை உணர். உன்னை வளமாக்கும் எல்லாம் நலமாகும். உங்களை வேண்டாம் என்கின்ற இடத்தை விட்டு வெளியே வந்து விடுங்கள். இல்லையே முதலில் அவமதிப்பார்கள், அடுத்தது வெறுப்பார்கள். யார் உன்னை எந்த தூரத்தில் வைத்திருக்கிறார்களோ அதே தூரத்தில் இருந்து வாழ கற்றுக்கொள். அதனால் உனக்கு எந்த நஷ்டமும் இல்லை. இந்த உலகில் வாழ கற்றுக்கொண்டவர்களை விட வலிகளை மறந்து சிரிக்க கற்றுக்கொண்டவர்களே அதிகம். புரிந்து நடந்து கொள். முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி நினைவுக்கு கொண்டு வராதே. சில நினைவுகள் குப்பைக்கு சமம். மறதி என்பது மனவியாதிக்கு செலவில்லாத ஒரு சிறந்த மருந்து. சிலவற்றை மறந்து விடுங்கள். சந்தோஷமாக இருக்க ஒரே வழி, எங்கே உங்களுக்கான மரியாதை குறைகிறதோ அங்கிருந்து விலக்கி விடுங்கள். எந்த உறவிலும் அடுத்தவர் வாழ்வில் நம்முடைய இடம் எது என்பதை தெளிவாய் புரிந்து கொண்டால் மட்டுமே அந்த உறவு நீடிக்கும். வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் உப்பாக இருக்கலாம், ஆனால் அவைகள்தான் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றும். வாழ்க்கையில் அனுபவங்கள் அதிகரிக்க அதிகரிக்க உதடுகள் தங்கள் பேச்சை சுருக்கிக் கொள்கின்றன. வாழ்க்கையில் உனக்கான இடத்தை யாரும் பிடிப்பது இல்லை, நீதான் அவற்றை தவற விடுகின்றாய். நல்ல நாட்களை சந்திக்க சில மோசமான நாட்களை கடந்துதான் ஆக வேண்டும். நல்ல மனிதர்களை அடையாளம் காண சில மோசமான மனிதர்களை கடந்துதான் போக வேண்டும். உனக்கு மற்றவர்களை ஏமாற்ற தெரியவில்லை என்பதை தான் உனக்கு பிழைக்க தெரியவில்லை என்று இந்த உலகம் சொல்கிறது. அவசியம் இல்லாதவரிடம் உண்மையை சொல்லாதீர்கள், அவசியமானவர்களிடம் பொய்களை சொல்லாதீர்கள். இரண்டுமே உங்களை காயப்படுத்தும். உங்களை அதிகம் காயப்படுத்திய விஷயம் எதுவோ அதுதான் உங்கள் வாழ்வில் சிறந்த பாடத்தை உங்களுக்கு கற்றுத்தரும். வாழ்க்கையில் நமக்காக யாரும் இல்லை என்று நினைக்காதீர்கள். வாழ்க்கையே நமக்கானது என்று நினைத்து வாழுங்கள். சிலவற்றை மறக்க முயற்சித்து நிம்மதியை இழக்காதீர்கள். அதை அப்படியே விட்டுவிடுங்கள், காலம் மாற்றிவிடும். சிலவற்றை பற்றி சிந்தனை உனக்கு வரக்கூடாது என்றால் உங்களால் நீ பட்ட பாதிப்பின் தீவிரத்தை உணர்ந்து பார். எரிக்கும் நெருப்பை யாரும் மடியில் கட்டி கொண்டு திரிய மாட்டார்கள். நடப்பவை நடக்கட்டும், உன்னை விட்டு கடப்பவை கடக்கட்டும். சிலவற்றை கண்டு கொள்ளாதே, உனக்கானவற்றில் மட்டும் கவனம் செலுத்து. குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை. அவர்கள் கூறியதை எண்ணி கலங்கி நிற்க நீ கோழையும் இல்லை. உன்னை பற்றி புறம் பேசும் எந்த வாய்க்கும் நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் முன்னின்று பேச முடியாததற்கு அவர்கள்தான் வெட்கப்பட வேண்டும். குறை கூறி புறம் பேசும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் அவரிடம் பேசாமல் விலக்கினால் மட்டும் போதாது, அவரை பற்றி பிறரிடம் அவதூறு பேசாமலும் இருக்க வேண்டும் என்று ஏனோ சிலருக்கு தெரிவது இல்லை. அடுத்தவர்களை பற்றி புறம் பேசியே முடிந்து விடுகிறது பலரது ஆயுட்காலம். வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இரு. நான்கு பேர் பேசுவது காதில் விழக்கூடாது என்பதற்காகவே. நீ உயர்ந்தால் புறம் பேசும் சமுதாயம் உன்னை தாழ்த்தி பேசவும் தயங்குவது இல்லை. உன்னால் ஆதாயம் உள்ளவரை நீ என்றும் நல்லவனே. உன்னை பற்றி மற்றவர்களிடம் தவறாக பேசுபவர்கள் உங்களை பற்றி உங்களிடம் சொல்ல தைரியம் இல்லாத கோழைகள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
அன்பு காட்டி சிலரும் காயப்படுத்திய சிலரும் மனதில் நீங்கா இடம் பிடித்து விடுகிறார்கள். இந்த இரண்டு விதமான மனிதர்களையும் வாழ்க்கையில் மறக்கவே முடிவது இல்லை. வரமாக நினைத்த சில உறவுகள் பின்னணி நாளிலே சிந்திக்காமலேயே இருந்திருக்கலாம் என்ற நிலைக்கு தள்ளப்படுகிறது காலத்தின் மாற்றத்தால். இங்கு பலரின் அதிகபட்ச ஆசையெல்லாம் அவர்களின் மனக்கவலையில் இருக்கும்போது அவர்களுடைய வார்த்தைகளை கேட்க ஒரு துணை வேண்டும் என்பதே. வாழ்க்கையில் எல்லாம் கடந்து போகும் தான், ஆனால் எதுவும் மறந்து போகாது. வாழும் வரை யாரையும் எதற்காகவும் காயப்படுத்தாமல் வாழ்ந்துவிட்டு போவதுதான் சிறப்பு. விட்டு கொடுங்கள், இல்லையெனில் விட்டு விடுங்கள். மீதமுள்ள வாழ்வில் மகிழ்ச்சி இல்லாவிட்டாலும் நிம்மதியாவது நிலைக்கும். நம்மை எந்த இடத்தில் வைத்திருக்கிறார்கள் என்று தெரியாமலேயே சில பேரிடம் நெருங்கி பழக முயல்கிறோம், எதையும் தெரிந்து கொள்ளாமல். சாட்சிகளை கொண்டு நிரூபித்துதான் அன்பை புரிய வைப்பதை விட மனசாட்சி இல்லாத மனிதர்களின் முகத்தை பார்க்காமல் விலகி செல்வதே மேலானது. தனித்து நிற்கிறோமே என்று கவலைப்படாதே. ஆயிரம் உறவுகளால் தர முடியாத பலத்தையும் அனுபவத்தையும் தனிமை உனக்கு பரிசாக கொடுக்கும். கிடைக்கும் போது தொலைகின்ற யாவும் நீங்கள் தேடும் போது கிடைப்பது இல்லை. கிடைத்ததை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். நீ சொல்லி போகும் வார்த்தை உன் மௌனத்தை விட சிறந்தது என்று திடமாக தெரியும் வரை உன் வாயை திறக்காதே. முகத்தில் எப்போதும் அதிக புன்னகையை காட்டுபவர்கள் மனதில் அதிக வலிகளை மறைத்து வைத்திருக்கும் திறமைசாலைகள் என்பதே உண்மை. அமைதியாக இருப்பது நல்லதுதான், ஆனால் எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேசாமல் விட்டுவிட்டால் அது உன் வாழ்க்கையின் அமைதியை கெடுத்துவிடும். உன்னை யாராவது புகழ்ந்தால் அதற்காக மயங்கி விடாதே. உன்னை யாராவது இகழ்ந்தால் அதற்காக தளர்ந்து விடாதே. இந்த இரண்டுமே உன் வெற்றியை நோக்கி நகர விடாமல் மண்ணில் சாய்த்துவிடும். உன்னை முதலில் நீதான் தாங்கு பிடிக்க வேண்டும். நீ தோற்று போகும்போது தாங்கு பிடிக்கும் என்று மட்டும் ஒருபோதும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காதே. இந்த உலகில் எந்த சூழ்நிலையிலும் உனக்கான முதல் ஆறுதல் நீ மட்டும்தான். உங்கள் கஷ்ட காலத்தில் உங்களை கைவிட்டவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவர்கள் கைவிட்டதால் தான் உங்களை நீங்களே அடையாளம் கண்டு கொள்ளும் வாய்ப்பை பெற்றிருக்கிறீர்கள். பயத்தையும் கவலையும் விட்டுவிடுங்கள். பயமும் கவலையும் தோல்வியை மட்டுமே தரும். நம்பிக்கையும் துணிச்சலும் தான் உங்களுக்கு வெற்றியை தரும். பொறுமை இல்லாமல் வீழ்ந்து போனவர்களின் சரித்திரத்தை விட பொறுமையால் வாழ்ந்த வரலாறு படைத்தவர்கள் தான் இங்கு அதிகம். வாழ்க்கையில் உங்களுக்கு மிகவும் குறைவான காலமே மீதம் உள்ளது. இதில் நீங்கள் மற்றவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து உங்கள் நேரத்தை வீணடித்து விடாதீர்கள். நீங்கள் மிகவும் துணிவாகவும் தெளிவாகவும் செயல்பட்டால் அனைத்துமே உங்கள் வசம்தான். நம் வாழ்க்கையின் முன்னேற என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியை உங்களுக்குள் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருங்கள். அந்த கேள்வியை உங்கள் முன்னேற்றத்திற்கான வழியை உங்கள் கண்முன்னே கொண்டு வந்து காட்டும். உனக்கு உதவி செய்து உன்னை தூக்கிவிட யார் இருக்கிறார்கள்? உன் தகுதியை உன்னை பலப்படுத்த அரிய அவலாக இருப்பவர்கள். இந்த இருவருக்குமே நன்றி சொல்லிவிட்டு தொடர்ந்து முன்னேறுங்கள். உங்களை நீங்களே யாருடனும் ஒப்பிடாதீர்கள். நீங்கள் யாருடன் ஒப்பிடுகிறீர்களோ அவர்கள் உங்களை விட உயர்ந்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துவிடும். அவர்களை விட நீங்கள் உயர்ந்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு தலைக்கணம் வந்துவிடும். இந்த இரண்டுமே உங்களுக்கு ஆபத்தானது. வாழ்க்கையில் பணிவு வேண்டும் தான், ஆனால் கோழைத்தனம் கூடாது. எதற்கும் துணிவு வேண்டும் தான், ஆனால் தலைக்கணம் ஒருபோதும் கூடாது. நேற்று என்பது நம்மை கடந்து போய்விட்டது. நாளை என்பது நம்மை நோக்கி வந்து கொண்டிருப்பது. நம் கையில் இருப்பது இன்று மட்டுமே. இருக்கும் காலத்தை கவனமாக பயன்படுத்துங்கள். நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது. துன்பங்களை துணிவுடன் எதிர்கொள்ளுங்கள். ஒவ்வொரு துன்பமும் உங்களுக்கு ஏதோ ஒரு அனுபவத்தை கற்றுத்தர வருகிறது என்பதே உண்மை. பயத்தை எதிர்த்து புதியவற்றை தொடங்கு. புதிய ஒன்னை தொடங்கினால் எதையாவது இழக்க வேண்டிய நிலை வருமோ என்ற பயம்தான் உன்னை எதுவும் தொடங்க விடாமல் தோல்விக்கு அருகாமையிலேயே உன்னை தேக்கி நிற்க வைத்து விடுகிறது. நாம் கடந்து வந்தவை அனைத்தும் பாதைகள் அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தால் உங்கள் வாழ்க்கைக்கான ஆதாரமும் அங்கீகாரமும் தானாகவே உங்களை வந்தடையும். வேதனைகள் பல கடந்து வெற்றிகள் பெற வேண்டும் எனால் பிரச்சனைகள் பல ஏற்பட்டாலும் எடுத்த செயலை செய்து முடித்தே தீருவேன் என்ற பிடிவாத குணத்தையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். உன் வாழ்க்கையை மாற்ற வேறு ஒருவரை தேடிக் கொண்டிருந்தால் அதை இன்றோடு நிறுத்திக்கொள். நீ ஒரு முறை தோற்றுவிட்டால் அதற்கு மற்றவர்கள் காரணம் சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் தோற்றுக்கொண்டே இருந்தால் அதற்கு நீ மட்டும்தான் காரணம் என்பதை புரிந்து கொள். தேவையில்லாதவைகளை சிந்தித்து உன் நேரத்தையும் வாழ்க்கையும் வீணடித்து விடாதே. எப்பொழுதும் உனக்கு தேவையானவைகளை மட்டுமே சிந்தனை செய். அதுதான் உனக்கு வாழ்வில் முன்னேறி செல்வதற்கு தேவையான ஆற்றலை கொடுக்கும். நீ என்ன சொல்ல விரும்பினால் உன் முன் யாருமே இல்லை என்று நினைத்துக் கொண்டு உன் கருத்தை உரக்கச் சொல். அப்போதுதான் அது அவர்களின் காதுக்குள்ளும் செல்லும். எந்த சூழ்நிலையிலும் உன் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் அந்த கடவுளே நேரில் வந்தாலும் ஒரு பயனும் இல்லை. எல்லோருக்கும் நேற்றைய போல்தான் இன்றைய நாளும் கழிகிறது. ஆனால் ஒவ்வொரு நாளும் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொண்டு இலக்கை நோக்கி முன்னேறுபவர்களுக்கு மட்டுமே தான் ஒவ்வொரு நாளும் புதிய நாளாக அமைகிறது.
உங்கள் தோல்விகளை ஒரு நாளும் உங்கள் இதயத்திற்கு செல்ல அனுமதிக்காதீர்கள். வெற்றிகளை ஒரு நாளும் உங்கள் தலைக்கு செல்ல அனுமதிக்காதீர்கள். வாழ்க்கையில் உங்கள் இலக்குகளை அடைய பயண குறித்து அச்சம் உங்களுக்கு இருக்கவே கூடாது. உன் எதிரியை அச்சுறுத்தும் ஆயுதம் உன் மௌனமும் பொறுமையும் தான். எப்பொழுதும் கொஞ்சம் பொறுமையுடன் இருக்க பழகிக்கொள். வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆசைகள் எல்லாம் தேவையில்லை. உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, நீ எல்லாம் முன்னேற வாய்ப்பே இல்லை என்று சொன்னவர்களுக்கு முன்பு என்றைக்கும் பணிவோடு இரு. புகழை உன் தலைக்கு மட்டும் ஏற்றி விடாதே. ஜெயித்துவிட்டு ஒரே ஒரு முறையாவது அவர்களுக்கு முன்பே கம்பீரமாக நடந்து செல், அதுவே போதும். எதையும் சிந்தித்து செய்தால் நமக்கு கிடைப்பது வெற்றி. எதையும் செய்துவிட்டு சிந்தித்தால் நமக்கு கிடைப்பது தோல்வி அல்ல, அதுதான் வெற்றிக்கான அனுபவம். வாழ்க்கையில் எவ்வளவுதான் கஷ்டங்கள் வந்தாலும் உனக்கான நேரத்தை மட்டும் ரசிக்க மறக்காதீர்கள். அப்போதுதான் உங்கள் மனம் தெளிவாக இருக்கும். விதியை மட்டுமே நம்பிக்கொண்டிருப்பவன் எவனும் விழிக்கப் போவது இல்லை. உறுதியோடு தன்னம்பிக்கையோடு இருப்பவன் எவனும் தோற்பதே இல்லை. வாழ்க்கையில் சிலவற்றை உங்களால் எளிதில் அடைந்துவிட முடியாதுதான். எளிதாக காணப்படுவது என்றென்றும் நிலைக்காது. என்றென்றும் நிலைத்திருப்பது நமக்கு எளிதில் கிடைத்து விடாது. அதற்காக பல போராட்டங்களையும் சில கடினமான தருணங்களையும் கடந்துதான் ஆக வேண்டும். மாற்றங்களுக்காக சிறிது காத்துக்கொண்டு உழைப்போடும் நம்பிக்கையுடனும் காத்து கொண்டிருப்பவர்களின் வாழ்க்கை மட்டுமே அவன் எதிர்பார்ப்போடு மாற்றம் பெறுகிறது. சுயநலவாதிகளை விட்டு விலகி இருங்கள். அவர்களை நீங்கள் நெருங்கினாலும் உங்களை அவர்கள் நெருங்கினாலும் காயமும் வேதனையும் உங்களுக்குத்தான். இவங்க தான் நல்ல உறவு என்று நீங்கள் நம்பும் நேரத்தில் நாங்கள் தான் நல்ல நடிகர்கள் என்று நிரூபிக்கும் கூட்டமே இங்கு அதிகம். உண்மையில்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது. பழம் தின்னும் கிளியும் பிணம் தின்னும் கழுகும் பறவை இனம்தான். அதுபோலத்தான் சில மனிதர்களும். பிரச்சனையில் இருப்பவனுக்கு என்ன வேணும் என்று கேட்பவர்களை விட அவனுக்கு இன்னும் நல்லா வேணும் என்று சொல்லும் உள்ளங்கள் தான் இங்கு அதிகம். என்னதான் கலர் கலராக நிறம் பூசினாலும் தகரம் என்றென்றைக்கும் தங்கம் ஆகாது. சில மனிதர்களும் அப்படிதான். வாழ்க்கை வெறுக்கும் அளவிற்கு ஏமாற்றமும் வலியும் கிடைப்பது காதலில் மட்டுமல்ல, பாசத்துடன் பழகுகிறார்கள் என நாம் நினைக்கும் சில உறவுகளாலும் தான். அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழ்நிலைகளையும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டவர்களே அதிகம். உங்களை தவறாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று உறுதி பூண்டுள்ளவர்களுக்கு நீங்கள் யார் என்பதை விளக்க முயற்சிக்க உங்கள் நேரத்தை ஒருபோதும் வீணாக்காதீர்கள். அடுத்தவர்கள் இடத்தில் இருந்து சிந்திக்க தெரியாதவர்கள், அடுத்தவர்களை பற்றி குறை சொல்ல உரிமை இல்லாதவர்கள். ஒரு நல்ல மனிதரை எந்த ஒரு சூழ்நிலையிலும் மோசமாக நடத்தி விடாதீர்கள். ஏனெனில் அழகிய கண்ணாடி உடைந்தால்தான் கூர்மையான ஆயுதங்கள் உருவாகின்றன.
நீங்கள் அதிகமாக நேசித்த ஒருவர் உங்களை வெறுக்கிறார், காயப்படுத்தி பேசுகிறார்கள் என்றால் மௌனமாக கடந்து விடுங்கள். உங்கள் மனதில் வலியை அவர்களுக்கு தர வேண்டாம் என்ற ஒரே காரணத்திற்காக நீங்கள் என்னதான் வெளியே சிரித்தாலும் தனிமையில் இருக்கும் போதுதான் தோணும் உங்கள் கண்ணீரை துடைக்க உங்கள் கை மட்டுமே உங்களிடம் இருக்கிறது என்று. உரிமை இல்லாத உறவும், உண்மையில்லாத அன்பும், நேர்மை இல்லாத நட்பும், நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரம் இல்லை. வலி கொண்ட இதயங்கள் எப்போதும் மொழிகளால் அல்ல, மௌனங்களையே பதிலாய் தரும். கோபமும் அழுகையும் உங்களுக்கு சட்டென்று வருகிறது என்றால் உங்கள் மனம் பல காலமாக ரணமாகி இருக்கிறது என்று அர்த்தம். பெண்ணின் பேச்சில் நியாயம் இருக்கும் வரை அவளின் சத்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். புரிந்து நடந்து கொள்ளுங்கள். உடைந்து போகிற அளவிற்கு பேசிவிட்டு பிறகு ஆறுதல் கூறி மனதை ஒட்டி வைப்பதில் எந்த பலனும் இல்லை என்பதை உங்களை காயப்படுத்திய உறவுகளுக்கு சொல்லிவிடுங்கள். எப்போது ஒருவர் அடுத்தவர் குறைகளை குடைந்து குடைந்து கிளறத் தொடங்குகிறார்களோ அப்பொழுதே அவர்கள் மற்றவர்கள் மனதில் குறைந்து விட்டார்கள். விலகி போற யாரையும் வெத்தலை பாக்கு வைத்து அழைக்காதீர்கள். காசுக்கு பிச்சை எடுக்கலாம், அன்புக்கு பிச்சை எடுத்தால் அது கேவலம். வருடங்கள் ஆயிரம் ஆனாலும் மனதில் பட்ட காயங்கள் ஆயுள் வரை ஆறுவதே இல்லை. குத்தி கிழிக்கிற முள்ளாக இருந்தாலும் சரி, குத்து காட்டுகிற மனுஷனாக இருந்தாலும் சரி, தூக்கி ஓரமாக போட்டு விடுங்கள். இல்லை என்றால் மறுபடியும் நம்மளை தான் காயப்படுத்தும். எவ்வளவுதான் அழுது தீர்த்தாலும் சில வலிகள், சில காயங்கள் மனதை விட்டு மறைந்து போவது இல்லை. போலி உறவுகள் வதந்திகளை மட்டும் நம்பும், உண்மையான உறவுகள் உன்னை மட்டும் நம்புவார்கள். பழகிய உறவுகளிடம் வார்த்தைகளை விடும் முன் அவர்களுடன் வாழ்ந்த சிறந்த நாட்களை சற்று எண்ணி பாருங்கள். நிச்சயம் கவலை வரும். திரும்பி பார்க்க வைக்கும் முகம் எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் திரும்ப திரும்ப நினைக்க வைக்கும் குணம் ஒரு சில உறவுகளுக்கு மட்டுமே இருக்கும். அப்படியானவர்களை கைவிட்டு விடாதீர்கள். சில வேளைகளில் நம் கூட இருக்கும் உறவுகள் விஷமாகவும் அல்லது வேஷமாகவும் இருப்பதை உணர்த்தி விடுகிறார்கள். உணர்வுகளை புரிந்து கொள்ளாத உறவுகளிடம் எவ்வளவுதான் அன்பை கொட்டினாலும் அது வெறும் குப்பை போன்றே பார்க்கப்படும். நாம் தேடி தேடி போவதால் தான் சில உறவுகளுக்கு நம் அருமை புரிவது இல்லை. எல்லோரிடமும் அளவோடு பழகிக் கொள்வோம். உண்மையாக பழகுபவர்கள் வெறுக்கப்படுகிறார்கள், பொய்யாக நடிப்பவர்கள் போற்றப்படுகிறார்கள். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்பும் நிச்சயம் ஏதோ ஒரு சந்தோஷத்தை ஒளித்து வைத்திருக்கும். காலம் கனியும் வரை காத்திரு. தேடினா கிடைக்காதன்னு ஆசை, ஆசை நிறைவேறாதன்னு எதிர்பார்ப்பு, எதிர்பார்ப்பு தந்த ஏமாற்றம், ஏமாற்றம் தந்த வலி, வலியை சுமந்தபடி வாழுகிற மனசு இதுல எங்கே இருக்கிற போகிறது நிம்மதி வரப்போகிறது? சிலவற்றை ஆராயதே மன நிம்மதி உன்னை விட்டு நீங்கிவிடும். மனதில் உள்ள கஷ்டத்தை வெளியில் சொல்லி அழுதவர்களை விட வெளியில் சொல்லாமல் அழுதவர்கள் தான் அதிகம். இறந்த காலமும் எதிர்காலமும் உங்களுக்கு வேதனையை ஏற்படுத்த முடியாது.
ஏனென்றால் அவ்விரண்டும் இப்போது இல்லை. நீங்கள் வேதனைப்படுவது உங்கள் நினைவுகளாலும் கற்பனையாலும் தான். ஒரு துளி அன்பை தந்துவிட்டு பல துளி கண்ணீரை கலைத்து விடுகிறது போலியான சில உறவுகள். ஒரே நாளில் பூத்தும் பூ அதே நாளில் மறையும் பூக்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் வாழ்க்கை எப்படி சிரித்துக்கொண்டே வாழ வேண்டும் என்று. எழுத்துக்களை கோர்வையாக்கி காயங்களை கவிதைகளில் கரைத்தாலும் வழிகளில் சொல்ல முடியாத வழியில் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒளிந்து உள்ளது. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களை, உன்னிடம் என்றுமே குறை மட்டுமே காண்பவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கிவிடு. பெரும்பாலும் லட்சியத்தை நோக்கி செல்பவர்கள் பலரின் அலட்சிய பேச்சு நினைத்து வருந்துவதே இல்லை. நீங்களும் அப்படி இருக்க பழகினால் வாழ்வில் சந்தோஷம் நிலைக்கும். உன்னை மதிக்காத இடத்தில் மறந்து கூட மன்னிப்பு கேட்டு விடாதே, அதையும் நடிப்பென்று விமர்சிப்பார்கள். இறைவன் நமக்கு அழ கற்றுக் கொடுத்ததே துன்பத்தில் யாரையும் தேட வேண்டாம் என்பதற்காகத்தான். யாரும் இல்லை என்று கவலைப்பட வேண்டாம். உனக்காக அழ உன் கண்கள் இருக்கிறது, துடைக்க உன் கைகள் இருக்கிறது. தனிமையில் வெறுமையும் சில காலமே. சிந்திக்க மறுக்காதே, ஏன் அழுதோம், எதற்காக அழுதோம், எவருக்காக அழுதோம் என்று. மனவலி, வருத்தம், கஷ்டம், இழிவு இந்த நான்கும் அனுபவித்தன் எவனும் வாழ்க்கையில் வீழ்ந்ததும் இல்லை. இந்த நான்கையும் அனுபவிக்காமல் எவனும் வாழ்ந்ததும் இல்லை. நேசிப்பதில் தவறு இல்லை, ஆனால் உருகி உயிரை கொடுக்கும் அளவு நேசித்து விடாதே. ஏனெனில் பேசாத நொடிகள் ஒவ்வொன்றும் உயிரை குடிக்கும். விலக நினைப்பவர்களை முழு மனதோடு வழி அனுப்பிவிடு. விடப்படியாக பிடித்து வைத்திருந்தால் உனக்கு வலிகள் மட்டுமே மிச்சம். நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. உறவுகள் சில மனதில் உறுத்தலோடு சேர்ந்து இருப்பதை விட சில நல்ல நினைவுகளோடு புரிதல் சிறந்தது. புரிதல் இல்லாத உறவுகளோடு பயணிக்காதீர்கள். இறுதியில் பிரிவு என்னும் நிறுத்தத்திலேயே உங்கள் பயணம் முடிவடையும். ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பியதால் தான் பல இரவுகள் கண்மூடி தூங்க முடியாமல் போகிறது. தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்துக் கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன நிம்மதியையும் கிடைக்கும். அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறு இல்லை, நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறு இல்லை. உயிரோடு இருக்கும் போதே நடப்பினமாக வாழ கற்றுக் கொடுத்தவர்களை ஒருபோதும் திரும்பி பார்த்து விடாதீர்கள். பசிக்காத போது கிடைக்காத உணவும் பதறிய போது உதவாத உறவும் தேவையில்லை என்று முடிவெடுங்கள். தாகம் தீரும் வரைதான் நீருக்கு மதிப்பு இருக்கும். சில உறவுகளோடு தேவை இருக்கும் வரைதான் பாசமும் இருக்கும். சிலர் தொலைந்து போனார்களா, இல்லை நம்மை விட்டு தொலைதூரம் போனவர்களா என்று தெரியாமல் கூட தேடிக்கொண்டிருக்கின்றோம். எவ்வளவுதான் உறவுகளுக்காக நாம் அனுசரித்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நாம் நமக்காக வாழ்ந்திருக்கலாம் என்ற விருத்தியை நம் உறவுகளே நமக்கு புகுத்தி விடுகிறார்கள்.